நான் என்று சொல்ல எனக்கொன்றும் இல்ல, திறமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம். திருப்பாடல்கள் அதிகாரம் 37, இறைவார்த்தை 24. அவர்கள் விழுந்தாலும் வீழ்ந்து கிடக்க மாட்டார்கள். ஆண்டவர் அவர்களை தம் கையால் தூக்கி நிறுத்துவார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய பிரச்சனைகளால், போராட்டங்களால், கவலைகளால் விழுந்தாலும் நாம் விழுந்து கிடப்பதில்லை. நின்றபடியே நிற்கப் போவதில்லை. நம்முடைய வாழ்க்கை இறைவன் நம்மை தூக்கி நிலைநிறுத்தப் போகின்றார். நம்முடைய வாழ்வை திரும்பவும் அவர் நடப்பிக்கப் போகின்றார், நடத்தப் போகின்றார். எந்த இடத்திலும் நீங்கள் ஸ்தம்பித்து நிற்காதபடிக்கு இறைவன் நிச்சயமாக உங்களை செயலாற்றுவார். மீண்டும் உங்கள் ஓட்டத்தை தொடர்ந்து ஓட செய்வார். ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாமல் திட இருதயத்துடன் இருங்கள். உங்களை வீழ்த்துவதற்கு அநேக பிரச்சனைகள் வரலாம். வீழ்ந்து விடாதீர்கள். எழும்பி பிரகாசியுங்கள். இறைவன் உங்களோடு கூட இருக்கின்றார். ஆமேன். God bless you.
தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. தகுதியில்லா என்னை உயர்த்தினது உங்க கிருப. உங்க கிருபை இல்லேனா நானும் இல்ல. உங்க தயவு இல்லேனா நானும் இல்ல.